தங்கம் விலை சர்வதேச சந்தையில் கதற கதற உயர்ந்து வருகிறது. ஒரு பக்கம் முதலீட்டாளர்கள் எந்த பக்கம் செல்வது என தெரியாமல் இருக்கின்றனர். மறுபக்கம் செய்த முதலீட்டில் சரிவில் இருந்து காப்பாற்ற எதில் முதலீடு செய்யலாம் என்ற குழப்பத்தில் உள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் ஒரே புகலிடமாக இருப்பது தங்கம்தான். அமெரிக்க சந்தையில் வெள்ளிக்கிழமை வர்த்தகம் முடியும் போது தங்கம் விலை ஸ்பாட் சந்தையில் வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை மூவாயிரத்து எண்பத்தி ஆறு அமெரிக்க டாலர்களை தொட்டு பின்னர் மூவாயிரத்து எண்பத்தி ஐந்து டாலர் விலையில் முடிந்துள்ளது. இதன் மூலம் இந்திய ரூபாய் மதிப்பில் பத்து கிராம் தங்கத்தின் விலை தொன்னூற்று மூவாயிரத்து நூறு ரூபாயை தொட்டுள்ளது. இந்த தடாலடி விலை உயர்வு முக்கிய காரணம் டிரம்பின் வரி விதிப்பாக இருந்தாலும் நேற்றைய திடீர் உயர்வுக்கு முக்கிய காரணம் அமெரிக்க பங்குச்சந்தையிலும் கிரிப்டோ சந்தையிலும் பதிவான மோசமான சரிவுதான். அமெரிக்க சந்தையில் முதலீட்டு செய்துள்ள உலகளாவிய முதலீட்டாளர்கள் தங்க பங்குச்சந்தை மற்றும் கிரிப்டோ கரன்சி முதலீடுகளை விற்று பாதுகாப்பான முதலீட்டு தளமான தங்கத்தை நோக்கி படையெடுத்துள்ளதால் நேற்றைய வர்த்தகத்தில் மூவாயிரத்து அறுபத்தி எட்டு டாலர்களிலிருந்து மூவாயிரத்து எண்பத்தி ஆறு டாலர்கள் வரை உயர்ந்துள்ளது. இதன் மூலம் தங்கத்தின் விலை மூவாயிரத்து நூறு டாலர்கள் என்பது புதிய பெஞ்ச்மார்க் விலையாக இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் கணித்துள்ளனர். வெள்ளிக்கிழமை அன்று அமெரிக்க பங்குச்சந்தை மற்றும் கிரிப்டோ கரன்சி சந்தையை மோசமான நிலைக்கு செல்ல முக்கியமான காரணமாக இருப்பது அமெரிக்காவின் பிப்ரவரி மாத தனிநபர் நுகர்வு செலவினங்கள், அதாவது பிசிஇ தரவுகள் வெளியானதுதான். மாதாந்திர பிசிஇ குறியீடு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இது எதிர்பார்க்கப்பட்ட பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதத்தை விட அதிகமாகும். இது அமெரிக்காவில் பணவீக்கத்தின் அதிகரித்திருப்பதை படம் போட்டு காட்டுகிறது. அமெரிக்காவில் பணவீக்கம் குறித்த கவலைகள் அதிகரித்துள்ள காரணத்தாலும் டிரம்பின் வரி விதிப்பால் ஏற்படும் பாதிப்பும் அந்நாட்டில் விரைவில் ரெசிஷன் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் முன்கூட்டியே தங்களுடைய முதலீட்டை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றி வருகின்றனர். இதன் விளைவாகவே தங்கம் விலை வெறும் ஏழு நாளில் ஒரு அவுன்ஸ் தங்கம் விலை மூவாயிரத்து மூன்று டாலரிலிருந்து மூவாயிரத்து எண்பத்தி ஆறு டாலர் விலைக்கு உயர்ந்துள்ளது. இந்த விலை மாற்றம் இந்திய சந்தையில் கட்டாயம் எதிரொலிக்கும். ஆனால் இந்தியாவில் ஏற்கனவே தங்கம் விலை அதிகமாக இருக்கும் காரணத்தால் சாமானிய மக்கள் தங்கம் வாங்குவதை அதிக அளவில் குறைத்துள்ளனர். இதனால் இந்திய சந்தையில் டிமாண்ட் குறைந்து தங்கம் விலை தேக்க நிலை உருவாகியுள்ளது. அதாவது விலை அளவு சர்வதேச சந்தைக்கு ஏற்ப மட்டுமே திருத்தம் செய்யப்பட்டு வருகிறது. உள்நாட்டு காரணிகள் கணக்கில் சேர்க்கப்படுவது இல்லை.